இன்னைக்கு நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய் காய்ச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நான் நிறைய டைம்ஸ் நான் பார்த்த வரைக்குமே கத்திரிக்காய்ன்றது செடி மாதிரி தான் இருக்கும். இது பார்க்கவே மரம் மாதிரி இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் செடி. இது செடின்னு சொல்ல வேணாம், மரனே சொல்லிக்கிறேன். ஓகே, இங்கே காய் இருக்குது தெரியுதா? இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய காய். ஆக்சுவலி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் ரொம்ப நல்லா பெருசாகவே, இதை விட பெருசாகவே நல்லா கத்திரிக்காய் காய்ச்சுது. இது இப்போ ரெண்டு வருஷம் மரம் செடி ஆக போகுதுல்ல. ஸோ இயர்ஸ் போக போக அது என்னென்னா சைஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் இதை விடவே பெருசாக இருந்தது. ஆனால் இப்போவே பாருங்களேன், இதுவே பெருசு தானே. ஓகே, இங்கேயும் காய் இருக்குது, இதையும் கட் பண்ணிக்கலாம். பின்னாடியும் இருக்குது, இழுக்கிறேன் இருங்க. இது என்னென்னா நிற்க என்னதான் கொம்பு கொடுத்தாலுமே நிற்க மாட்டேங்குது, மரம் மாதிரி போகிறனால நாங்கள் என்ன பண்ணோம், அந்த பின்னாடி இருக்க கொம்பில் வந்து அப்படி உள்ளே வந்து சுற்றி விட்டுட்டோம். ஸோ அதனால் எனக்கு உங்களுக்கு காய் தெரியல, இருங்க நான் இப்படி காமிக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது காய். அப்படியே ஒரு அஞ்சாறு காய் இருக்குது. ஓகே, கட் பண்ணியாச்சு. அப்படியே பாவக்காவும் இருக்குது, அதுவும் நம்ம அறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த செடியில் ஒரு pavakkai தான் இருக்குது. ஓகே, இதை கட் பண்ணியாச்சு. இங்கே போயிடலாம். இது ஃபுல்லாமே pavakkai தான். இதுவுமே ஏன் குட்டி குட்டியாக இருக்குன்னா, இதுவுமே ஒன் இயர் ஆயிடுச்சு. அதனால் போக போக காயோட சைஸ் வந்து நமக்கு கம்மியாக கிடைக்குது. இங்கே ஒரு pavakkai இருக்குது, எடுத்துக்கலாம். ஆக்சுவலி ஏன் இந்த செடி இப்படி ரொம்ப காஞ்சி போயிட்டுருக்குன்னா, இது அப்படியே செத்து போயிட்டே இருக்குங்க. இது ஒன் இயர் ஆயிடுச்சுல்ல. நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது வந்து கீழே செடி நட்டாச்சு. இது காஞ்சிடுச்சு அப்படின்னா அது துளுத்து வரும்போது அப்படியே இதே பந்தலில் நம்ம அடுத்து பாவக்காவும் போட்டுடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இன்னைக்கு நமக்கு இவ்வளோ பாவக்காவும் இவ்வளோ கத்திரிக்காவும் காய்ச்சிருக்கு. ஓகேங்க, அவரைக்காவும் கட் பண்ணிக்கலாம். தெரியுதா? இது கீழே இருக்கனால உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இருங்க நான் கட் பண்ணி காமிக்கிறேன். ஆக்சுவலி நான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நாட்டு அவரைக்காய் போட்டிருந்தேங்க. குட்டி குட்டியாக இருக்கும், அதோட சீட்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அது எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி, இந்த வாட்டி நம்ம வந்து இந்த ஃப்ளாட் அவரைக்காய் போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடி போட்டிருந்தேன். இந்த வாட்டி பாருங்கள், இப்போ இதை நான் இப்போவே அறுத்துடுறேன். இன்னும் கொஞ்சம் விட்டோம் அப்படின்னா நல்லா பட்டை பட்டையாகவே வரும் இந்த அவரைக்காய். ஓகே, எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு நம்ம சமையலுக்கு தேவையான காய்கறிகள் கட் பண்ணியாச்சு. இதை வச்சு தான் நான் இன்னைக்கு குழம்பு செய்ய போகிறேன். இங்கே பாருங்களேன், இப்போ நம்ம சப்போஸ் ஒரு எமர்ஜென்சி நம்ம வீட்டில் காயே இல்லைன்னா கூட ஓகே, வீட்டு தோட்டத்தில் என்ன இருக்கோ அதை வச்சு கூட ஏதோ ஒன்று செஞ்சுற மாதிரி இருக்குல்ல. இப்போ இதுக்காக நான் கடைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நீட் இல்லை. ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க செடியை நம்ம பறித்து நீங்கள் உண்மையாகவே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் கூட உண்மையாகவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கின கத்திரிக்காய்க்குமே நம்ம செடியிலேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அறுத்துட்டு அப்போவே செய்கிற கத்திரிக்காய்க்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். அது நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் அறுத்த காய்கறிகளே இன்றைக்கி சமையலுக்கு போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் அறுத்த கத்திரிக்காய் பார்த்தீங்களா, அது ஒரே ஒரு செடி தான், அதுவே அவ்வளோ களை பெருசாக வந்து வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி சின்ன ஸ்பேஸ் இருந்தாலும் ஒரு செடி வச்சு பாருங்கள், நிறைய காய் கிடைக்கும். உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவை நெக்ஸ்ட் உங்களுக்கு நான் போடுறேன். பாய்.